அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான விஷயத்தை உங்கள் கூட டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாருக்குமே கனவு என்ன அப்படின்னா, ஒரு இடத்தை வாங்கி வீடு கட்டி குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாரோட கனவு. அதுக்காக தான் வேலை பார்க்குறோம், ஓடுறோம், ஆடுறோம். ஸோ அப்படி அந்த கனவை நிறைவேற்றுவதற்கு முதல் படி என்ன? இடம் வாங்கணும். இடம்னா வீட்டு மனை வாங்கணும். வீடு கட்டுவதற்கு வீட்டடி மனை வாங்கணும், அதாவது ஃப்ளாட் வாங்கணும். ஸோ அப்படி இந்த வீட்டு மனை வாங்குவதில் செய்யக்கூடிய தவறு, முதன்மையான தவறு என்ன அப்படிங்கிறத மட்டும் இந்த வீடியோவில் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். வீட்டு மனை வாங்குவதற்கு நிறைய ஆவணங்களை சரிபார்க்கணும். ஸோ அதில் நம்ம நிறைய பேசியிருக்கோம். முதன்மையான தவறு நிறைய பேர் செய்யக்கூடியது என்ன அப்படின்னா, வீட்டு மனை நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அந்த மனை, வீட்டு மனை வந்து அங்கீகாரம் இருக்கிறதா, அங்கீகாரம் பெற்ற மனையா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நீங்கள் வாங்கணும். அதாவது அந்த மனை, அந்த ஃப்ளாட்டுக்கு approval இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அந்த approval, அந்த அங்கீகார ஆவணங்களை சரிபார்த்து தான் வாங்கணும். இதில் மிக முக்கியமாக நீங்கள் வந்து ஒரு ரியல் எஸ்டேட்டில் வாங்குறீங்க அப்படின்னா, ஃப்ளாட்டாக போட்டு, நிறைய ஃப்ளாட்டாக போட்டு விற்பாங்கல்ல ரியல் எஸ்டேட் மூலமாக. ஸோ ரியல் எஸ்டேட் மூலமாக ஒரு இடத்தை, வீட்டு மனையை வாங்குறீங்க, ஒரு ஃப்ளாட்டை வாங்குறீங்க அப்படின்னா ரேரா approval இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். பொதுவாக மனைக்கு அங்கீகாரம் வந்து டிடிசிபி இல்லைனா சிஎம்டிஏ சர்டிஃபிகேட், அந்த அங்கீகாரம் இருக்கிறதா, மனைக்கு அங்கீகாரம் இருக்கிறதா அப்படிங்கிறத சரிபார்த்துட்டு தெளிவாக அதற்கு பிறகு பட்டா பத்திரம், ஸோ வரைபடம் அதெல்லாம் அடுத்த கட்டம். நீங்கள் முதல்ல அந்த மனைக்கு அங்கீகாரம் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு, இல்லைன்னா ஒரு லீகல் ஒப்பீனியன், ஒரு சட்ட ஆலோசனை வாங்கிட்டு அந்த அங்கீகார ஆவணங்களை சரிபார்த்து அங்கீகாரம் இருக்கிறது என்றால் மட்டும் வாங்குங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய இடங்களில் இந்த அங்கீகாரம் இல்லாமலேயே வீட்டடி மனை வந்து வாங்குறாங்க, வீட்டு மனை வாங்குறாங்க. ஸோ அது வந்து முற்றிலும் தவறு. அப்படி நம்ம பண்ணுவதனால என்ன நடக்கும் அப்படின்னா, அரசுக்கு வந்து கிடைக்கக்கூடிய வருமானம் வந்து குறையும். அது வந்து அரசுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு துரோகம் போல். ஏன்னா வீட்டடி மனை அப்படின்னு அதுக்கு ஒரு ரேட் இருக்குது, விவசாய நிலம் அப்படின்னா அதுக்கு ஒரு ரேட் இருக்குது, சந்தை மதிப்பு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து மனை வந்து உங்களுடைய மனை வந்து அங்கீகாரம் இருக்கிறதா அப்படிங்கிறத சரி பார்த்துட்டு வாங்குங்க. ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, சமீபத்தில் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு பொதுநல வழக்கு வந்து ஒரு நபர் தொடர்ந்து இருக்கிறார். அந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வழக்கில், அந்த கேஸில் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மனை அங்கீகாரம் இல்லாமல் பதிவு செய்யக்கூடாது, அது வந்து முற்றிலும் தவறு, சட்டப்படி தவறு அப்படின்னு சொல்லி நிறைய பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தீர்ப்பு வரட்டும். முக்கியமாக சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மனை அங்கீகாரம் இல்லாமல் எதற்காக பதிவுத்துறை வந்து பதிவு செய்து கொடுக்குறாங்க அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க. அதற்கு வந்து தமிழக அரசும் வந்து பதில் கொடுத்துருக்காங்க. அந்த கேஸ் வந்து முடியட்டும், தீர்ப்பு வரட்டும், நமது சேனல்லையே முழுமையாக பார்ப்போம்.
ஸோ நீங்களோ இல்லை உங்களது ஃப்ரெண்ட்ஸோ உங்களுடைய ரிலேட்டிவோ ஒரு இடம் வாங்குறாங்க, வீடு கட்டுவதற்காக வீட்டடி மனை, திரும்ப சொல்கிறேன், நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே வீட்டடி மனை, வீடு கட்டுவதற்கான வீட்டடி மனை, அதை வாங்க போகிறாங்க, நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா அந்த மனைக்கு அங்கீகாரம் ப்ராப்பராக அங்கீகாரம் இருக்கிறதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. உங்களுக்கு செக் பண்ண தெரியல, சரிபார்க்க தெரியல அப்படின்னா ஒரு லீகல் ஒப்பீனியன், ஒரு சட்ட ஆலோசனை வாங்கிட்டு நீங்கள் வந்து அந்த இடத்தை வாங்குங்க. அப்படி வாங்கும்போது நீங்கள் சந்தோஷமாக அந்த இடத்துல வீடு கட்டி இருக்கலாம். இப்போது வீட்டு மனை வாங்க போகிறீங்க அப்படின்னா முதன்மையாக அந்த மனைக்கு அங்கீகாரம் இருக்கிறதா அப்படிங்கிற ஆவணங்களை சரிபாருங்க அப்படின்னு சொன்னேன். அதற்கு பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா மிக முக்கியமாக பத்திரம், பட்டா, ஈசி, ஸோ எல்லாத்தையும் ப்ராப்பராக செக் பண்ணணும். ஆவணங்களை எல்லாம் சரிபார்த்து வரைபடம், ரெக்கார்டு, வருவாய்த்துறை ரெக்கார்டு, பதிவுத்துறை ரெக்கார்டு, ஸோ எல்லாம் கரெக்டாக இருக்கா, வாரிசு விடுபட்டிருக்கா, ஈசியில் வில்லங்கம் இருக்கா, அதாவது வில்லங்க சான்றிதழில் வில்லங்கம் இருக்கிறதா, ஸோ 30 ஆண்டுகளுக்கு போடணுமா, 45 ஆண்டுகளுக்கு போடணுமா, ஈசி போட்டு பார்க்கணுமா, சொத்து வந்து எவ்வளவு டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு, வாரிசுகள் விடுபட்டிருக்கா, பாகம் பிரிப்பதில் சிக்கல் இருக்கா, கோர்ட்டில் கேஸ் இருக்கா, சொத்துக்கு அங்காளி பங்காளி சண்டை இருக்கா, குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை இருக்கா, இதெல்லாம் பார்த்துட்டு சொத்தை வாங்குவதற்கு முன்பு ஒரு சர்வேயரை அழைத்து அந்த இடத்தை அளந்து பத்திரத்தில் உள்ள அளவும் பட்டாவில் உள்ள அளவும் நேரடியாக வருகிறதா என்பதை சரிபார்த்து, ஆவணங்களை சரிபார்த்து, அங்கீகார ஆவணங்களை சரிபார்த்து அந்த இடத்தை வாங்குவது நல்லது. இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம்.